GLOBAL LAW FOUNDATION என்ற அமைப்பு தமிழ்நாடு முழுவதும் சட்ட விழிப்புணர்வை செய்து கொண்டிருக்கின்றது. சாமானியனுக்கு சட்டம் இலவசமாக கிடைக்க வேண்டும். சாமானியனுக்கு சட்டம், அதாவது சாமானியன் எளிமையாக அணுகக்கூடியதாக அந்த அமைப்பு இருக்க வேண்டும் என்றால் அவனுக்கு வந்து ஒரு இடைவெளியை குறைக்கணும். நீதிமன்றமும் மேடையும் சட்டமும் சாமானியனுக்கு நடுவுல பாலங்களாக பாலங்களாக பிரச்சார இயக்கங்கள் இருந்தால் மட்டும்தான் அவர்களுக்கு இருக்கிற சின்ன சின்ன தயக்கங்கள், அந்த சாமானியனுக்கு இருக்கிற மனத்தயக்கம்லாம் வெளியே போகும். எஜுகேட் பண்றது மூலமா மட்டும்தான் அது போகும். அதற்கு இந்த விழிப்புணர்வு பயிற்சியை தமிழ்நாடு முழுக்க பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுல நிலம் உங்கள் எதிர்காலம் என்று தொடர்ந்து முப்பது புத்தகங்களை எழுதி கொண்டிருக்கின்ற நான் தமிழ்நாடு முழுவதும் நில சிக்கல்களை ஆராய்ந்து தொகுத்து வைத்திருப்பதால் அனைத்து தரப்பினருடைய நில சிக்கல்களை என்னால் எளிதில் நேரா பாயிண்ட்டுக்கு போய் இதுதான் பிரச்சனை, இப்படிதான் பண்ணணும் அப்படின்னு என்னால எக்ஸ்பர்ட் ஒப்பீனியன் அவங்களுக்கு கொடுக்க முடியும் என்பதால் நிலம் சார்ந்த சிக்கல்களுக்கு தீர்வுகளை கொண்டு வருவதற்கு இந்த முகாம் நம்ம நடத்துறோம். அதுல அவங்களுக்கு என்ன விழிப்புணர்வு முதல்ல சொல்றோம் அப்படின்னா, நிலம் வந்து கொண்டாடுங்க, நிலத்து மேல அக்கறை இல்லாம இருக்காதீங்க. முதல்ல வந்து நாம எதை கொண்டாடுறோமோ அது பெருகும். வீட்டுல ஒரு சாமி இருந்து நாம அதை செலிப்ரேட் பண்ணி அது பூஜை போட்டு அதை செஞ்சாதான் அது பெருகும். அதே போல ஒரு நிலமா இருந்தா அதை நம்ம போய் பார்க்கணும். அதுக்கு பத்திரம் இருந்தா அதுக்கு வந்து ஒரு ரெண்டு ரூபா பேப்பர்ல வைக்காம அது ஒரு நல்ல ஃபைல்ல வைக்கணும். ஒரு அடிப்படையான பட்டா பத்திரத்தை பாதுகாக்க கூட தெரியாது. ஒரு பிரச்சனைன்னு வந்துட்டதுக்கு அப்புறம் அதை போய் செய்யாதீங்க. ரெண்டு லட்ச ரூபா லோனு கேட்கறதுக்காக பத்திரம் எடுக்கும்போது அதுல பட்டா மாறாம இருக்கும். ஆனா முன்கூட்டியே ஜமாபந்திலேயே பட்டா மாத்தி வச்சிட்டோம்னா அது பிரச்சனை இல்லாம இருக்கும். ப்ரிவென்டிவா சொத்தை கொண்டாடுங்க, சொத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்க. கவனமா ஒரு அஞ்சு ரூபா காயின் அஞ்சு எடுத்துட்டு போறதை விட அஞ்சு ரூபா ஒரு பவுன் காயின் அஞ்சு ஒரு பவுன் காயினை எப்படி எடுத்துட்டு போறோமோ அது போல நிலம் சம்பந்தப்பட்ட ஆவணங்களை பாதுகாத்து எடுத்துட்டு போங்க. அடுத்து யாரையும் நம்பாதீங்க. சொத்துனா உணர்ச்சி வசப்படாதீங்க. மனுஷன் உணர்ச்சி வசப்பட்டவன். அன்பு, பாசம், அறிவு, அன்பு, பாசம், பயம், இந்த உணர்ச்சிகளுக்கு கட்டுப்பட்டு சொத்துக்களை இழந்து விடுவார்கள், நம்பி விட்டு விடுவார்கள். சொத்துன்னு வந்துட்டா அறிவை மட்டும் பயன்படுத்துங்க, சட்டத்தை மட்டும் நின்று பாருங்க. சொந்த மனைவியா இருந்தாலும், சொந்த கணவனா இருந்தாலும், சொந்த தந்தையா இருந்தாலும், தாயா இருந்தாலும் சொத்து விஷயங்களில் ஒண்ணு வந்து ஒரு நிலையான ஒரு அறிவு சம்பந்தப்பட்டு முடிவெடுங்க. கொடுத்துடணும்னு முடிவு பண்ணிட்டா மனசார கொடுத்துடணும். கொடுத்துட்டு ஐயோ கொடுத்துட்டோம்னு சொல்லக்கூடாது, ஏமாந்துட்டோம்னு சொல்லக்கூடாது சொந்தக்காரங்க. அப்படி அந்த பக்குவத்தை கொண்டு வந்துருங்க போன்ற பயிற்சி எல்லாம் இப்போ ரெண்டு ஒரு மணி நேரம் இப்போ அவங்க கையில பேசி அவங்களுக்கு விழிப்புணர்வு கொடுத்துருக்கேன்.
இதுக்கப்புறம் வந்து அவர்களுக்கு என்னென்ன நில சிக்கல்கள் இருக்கோ அது வந்து அவங்க வீட்டுல இருக்கிற பக்கத்து வீட்டுல இருக்கிற ஆக்கிரமிப்பா இருக்கலாம். அப்படி ஆக்கிரமிப்புன்னு இருந்துட்டா அது உண்மையா அவங்க சொல்றதுல உண்மை இருக்குதுன்னு தெரிஞ்சா அது ஒரு வரைபடம் போட்டு இதுதான் ஆக்கிரமிப்புன்னு போட்டு இலவச நீதிமன்றத்துக்கு சமரச மையம் எப்படி போகணும் அப்படின்னு சொல்லி அந்த வழிகாட்டுதல் முகாமை அவங்களுக்கு ரெடி பண்ணி அவங்களுக்கு நான் அனுப்பி விட்டுருவேன். நீங்க பிரச்சனைன்றா நத்தத்துல அரசு புறம்போக்குன்னு போட்டுருச்சு. பட்டான் இவங்களுக்கு முன்னாடியே பத்திரம் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுக்கு முன்னாடி பத்திரம் இருந்து நத்தத்துல புறம்போக்குன்னு போட்டிருந்தா மேல்முறையீடு செய்து பட்டா வாங்கிக்கலாம். இங்கெல்லாம் துவரங்குறிச்சியில நத்தத்தோட விலை அதிகமாக போகுது. அப்போ அதுக்கு எப்படி வழிகாட்டுதல்? அப்போ யூடிஆர்ல ஏ ரிஜிஸ்டர்ல விவசாய நிலங்கள்ல விவசாய நிலங்கள்ல ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அது வந்து யூடிஆர்ல எப்படி கரெக்ஷன் போடணும், டிஆர்ஓட்ட எப்படி போய் வேலை செய்யணும் அப்படின்னு பாக்குறது. பட்டால பிரச்சனை மேல்முறையீடு பண்ணணும், கோட்டாட்சியர்கிட்ட எப்படி கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற வழி வழி வழிவகைகள். அதே போல பூமிதான நில சிக்கல்களா இருந்தா அல்லது வக்போர்டு nila sikkal, இது வக்பு உரிமை கொண்டாடுது, ஆனா உங்களுக்கு இது இடம் பாத்தியம், அப்ப வக்பு கிட்ட இருந்து நாம எப்படி என்ஓசி வாங்கணும், இல்ல இது உண்மையாவே வக்பு தான், அப்ப நாம எப்படி அவங்க கிட்ட இருந்து டைட்டில வாங்கணும் அப்படின்ற வழிகாட்டுதல்கள். அது போல இல்லாம இயல்பாக இருக்கின்ற சிவில் உரிமைகள், பாக பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, பங்கு பிரச்சனை, அடுத்து வந்து சொந்தக்காரங்களே எங்களை பண்றது, அடுத்து மோசடி, மோசடிகள், ஆள்மாறாட்ட மோசடி, பத்திர மோசடி, இது போன்ற மோசடிகள்லாம் இருந்தா எப்படி பிரிச்சு அவங்களுக்கு எப்படி முறையான வழிகாட்டுதல் பண்றதுக்கு ஏற்கனவே எனக்கு அந்த டெம்ப்ளேட் என் கையில் இருக்குது.
மேலையா? கை வலிக்குது.
அவங்க விசாரிச்சுட்டு அந்த டெம்ப்ளேட் அப்படியே பிரிண்ட் அவுட் எடுத்து பிரிண்ட் அவுட் எடுத்து அவங்க கையில கொடுத்து இந்த முகாமை முடிக்கிற மாதிரி தான் திட்டம் இருக்கு. அதாவது ஹோம்ஒர்க்கோடு வந்திருக்கும், சும்மா கேட்டுட்டு செய்யல, எழுத்துப்பூர்வமாகவே அவங்க கையில ஒரு கோப்பாவே ஒரு பிரிண்ட் அவுட்டாகவே அவங்க எடுத்து அவங்க கையில கொடுக்குற மாதிரி இந்த முகாம் நாங்கள் நடத்த போறோம் மேடம். இப்போ நாங்கள் பேசுறோம்.